வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, மதுரை அமர் பெருமாளுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிலத்தது வருஷப்படி பாடலன் 965 நீத துவமாகி என துவங்கும் மதுரை தளத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவடிக்கு முருகாஜனம். இந்த பாடல் எல்லாம் வல்ல முருகவேளே உயிரிழத்து கருணை புரியும் மனத்தை அடியேனுக்கு தந்தருள்வீர் என்று அன்பு நிலை கூட பாடப்பெற்ற பாடல். தான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். நீத துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாயே. நாத தொனியோனே ஞானக்கடலோனே கோதற்ற அமுதானே கூடல் பெருமாளே. நீத துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாயே. நீதத்துவம் அப்படின்னா நீதித்தன்மை கொண்டதாய் அல்லது நீதம் நீதியில் துவம் நிலை பெற்றதாய் நியமமான சீரிய ஒழுக்கத்தில் ஒழுகுவதற்கு துணை செய்வதாய் உயிர் வர்க்கங்களின் மீது கருணை செய்வதாய் விளங்கும் போதை, அதாவது மூதறிவை, பெரிய ஞானத்தை, மா ஞானத்தை தந்தருள்னு முதல் பதில வேண்டுகிறார். ரெண்டாவது பதில பூத தயவான போதை தருவாயேன்னு கேட்டுட்டு ரெண்டாவது பதில என்ன சொல்றாரு? ஞானக்கடல், ஞானக்கடல் தான் இதை கேட்க முடியும். அதனால நாத தொனியோனே ஞானக்கடலோனே கோது அற்ற அமுதானே கூடல் பெருமாளே. ஒளியும் ஓசையுமாய் விளங்குபவனே, ஞான சமுத்திரமே, குற்றமில்லாத அமுதம் போன்றவனே, கூடல் பெருமாளே, மதுரைநகர் பெருமாளே, போதை தருவாயேன்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, பூத தயவு அப்படின்னா எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணும் தபோதனர்கள் செவ்வறிவை நாடி மிக சிந்தை வைப்பது என்னாலும் தாயுமான சுவாமிகள் சொல்றார். போதைனா பேரறிவு, போதையார் பொற்கிண்ண தடிசில்பார் சம்பந்த பெருமான். அடுத்தது நாத துணினா ஓசை ஒலியெல்லாம் ஆனா நீயேங்கிற அப்பர் பாடலை இந்த இடத்துல நம்ம நினைவில் கொள்ளணும். ஓசைனா அனார்த்த சத்தம், ஒலினா அர்த்த சத்தம். இது ரெண்டையும் நினைவில் வச்சுக்கணும். போதை தருவாயேன்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ நீத துவமாகி, நீதம்னா நீதி, துவம்னா அசையாத நிலை, நீதியில் அசையாது நிற்கிறது. உயிருக்கு இறுதியே வந்தாலும் உறுதி நின்றும் பெறலாத நிலை. நேம துணை, நேமம்னா நேமம், நேமத்திற்கு துணையாய் நிற்கிறது. நேமம் என்பது யோக அங்கங்கள்ல ரெண்டாவது. இயமம், நேமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பன யோகத்தினுடைய அம்சங்கள். இதுக்கு பல்வேறு தத்துவங்களாக இருக்கு. இயம நியம மட்சணம் என்ன? கொல்லான், பொய்கூறான், களவிலான், எழ்குணன், நல்லான், அடக்கமுடையான், நடுச்செய்ய வல்லான், பகுத்து உண்பான், மாசிலான், கழ்காமம் இல்லான், நியமத்து இடையில் நின்றோன்னு திருமந்திரத்தை சொல்றார். கொல்லாமை, பொய்யாமை, விருப்பு வெறுப்புகள் இன்மை, கரவாமை, மாசின்மை, கள்ளுண்ணாமை, காமமின்மை என்ற பத்தனையும் முற்றமுடையவனே இயமயோகம் கைவர பெற்றான் ஆவான்.
தவம், ஜபம், சந்தோஷம், ஆத்திகம், தானம், சிவந்தன் விரதமே, சித்தாந்த கேள்வி, மகம், சிவபூஜை, ஒன்மதி, சொல் ஈரைந்து நிவம் பல செய்யின் நியமத்த நாமே. தவம் என்னும் நெறிப்பட்ட வாழ்க்கை, மந்திரங்களை மிகுதியாக கணித்தல் ஆகிய ஜபம், நூலில் சொல்லப்படும் கடவுள், இருவினை, மறுபிறப்பு துறக்க நிறையங்கள் உள்ளன என உணரும் உணர்வு ஆகிய ஆத்திகம், உள்ளது போதும் என்னும் உள்ள நிறைவுள்ள சந்தோஷம், பொருளை நல்வழியில் ஈட்டி உயர்ந்தோருக்கு கொடுத்தல் ஆகிய தானம், சிவனுக்கு உரிய சிறப்பு நாள்களில் தவச்செயல்களில் மிகச் செய்தல் ஆகிய சிவவிரதம், சிவாகமங்களின் ஞான பாத பொருளை கேட்டல் ஆகிய சித்தாந்த கேள்வி, இயன்ற பொழுது தீவேட்டலை செய்தல் செய்வித்தல், சிவலிங்க வழிபாட்டை இன்றியமையாததாக கொண்டு விடாது செய்து வருதல், நற்பண்பு ஆகிய நெறிகளை சிறப்பாக பாதுகாத்தலுக்கு பேர் நியமம். அதைத்தான் சொல்றார். பூத தயவான போது, பூதம்னா அதாவது உயிர்கள், உயிரெடுத்து கருணை செலுத்துதல், கருணையை மலர்னு உருவாக்கிறார். பூத பரம்பரை பொலியம் அப்படிங்கிறார் சேக்கிழார் அடிகள். எல்லா உயிர்களும் எம்பெருமானுடைய திருக்கோயில்கள், அதனால அந்த உயிர்களுக்கு அன்பு செய்யணும். எவ்வுயிரும் தன்னுயிர் போல் என்னும் தபோதனர்கள் செவ்வருவை நாடி மிக சிந்தைவிப்பது என்ன ஆளுங்கிறார் தாயுமான சுவாமி. எவ்வுயிரும் என்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்யாய் பராபரமேங்கிறார் தாயுமான சுவாமி. இதுக்கு பல பாடல் இருக்கு. திருவருட்பாடலாம் நிறைய பாடல் இருக்கு. போது அப்படின்னா போதம், பேரறிவு. நாத தொனி, நாதம்னா 36 தத்துவங்களும் முதலானது, அதிலிருந்து தான் அனைத்தும் தோன்றின. நாத வடிவமாக உள்ளவன் இறைவன். ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயேன்னு அப்பர் பெருமான் சொல்றார். இப்படி பல்வேறு குணாதிசயங்களுடைய எம்பெருமான்கிட்ட விழித்து கேட்கிறார், முருகா உயிரெழுத்து கருணை புரியும் மனத்தை அடியேனுக்கு அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். மதுரையமர் பெருமாளின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகா அருணா பெருமான் திருவடியே சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.